இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே எட்டாத உயரத்தில் இருந்த மாண்புமிகு செந்தில் பாலாஜி ஐயா அவர்களை இந்த இடத்திற்கு நீர் அனுப்பி எங்களுக்கெல்லாம் ஒரு தலைவராகவும் எங்களுக்கெல்லாம் மந்திரியாகவும் இருந்த இவர்கள் இப்பொழுது நண்பனாகவும் எங்களுடைய வீட்டு உறுப்பினராகவும் எங்களுடைய சகோதரராகவும் இந்த கோவை பட்டணத்திலே நின்று எங்களுடைய வேதனைகளை எங்களுடைய தேவைகளெல்லாம் கருத்தோடு கேட்டு எங்க வீட்டு பிள்ளையா அதை நிறைவேற்றி கொடுப்பேன் என்று அவர் கொடுத்த அவருடைய வாக்கு தத்தத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்கு தந்த நல்ல முதல்வருக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா. வருகிற ஆண்டிலே நடக்க போற தேர்தலிலே எங்கள் வீட்டு பிள்ளையை நீர் ஆசீர்வதித்து அவரை உயர்த்தி தொடர்ந்து எங்களுடைய குடும்பத்திலும் ஆண்டவரே எங்களுடைய சபைகளிலும் இந்த பட்டணத்திலும் தேசத்திலும் எங்களுக்கு உறுதுணையாய் இருக்கும்படி நீர் அவர்களை நிலைப்படுத்த போகிறீர் என்று அறிந்து உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வல்லமையான கரம் அவர் மீது இறங்கி வருவதாக. நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் விவேகத்தையும் தெய்வீக பாதுகாப்பையும் தெய்வீக வழி நடத்துதலையும் அவருடைய வாழ்விலே ஆண்டவர் கொடுத்து அருமையாய் ஜெயமாய் வருகிற நாட்களில் ஆண்டவரை நடந்து எங்களுக்காக அவர் இந்த தேர்தலில் ஆண்டவரை ஜெயம் பெறும்படி நாங்கள் ஒன்று சேர்ந்து அவருக்காய் வாழ்த்துகிறோம். இந்த நல்ல உறவை நீர் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறபடி 40 வருஷங்களாய் பல தலைவர்கள் முயற்சி செய்து செய்து பல இடங்களில் அலைந்து ஏமாந்து ஆண்டவரே கண்ணீர் விட்டு ஒன்று கூடி செபித்த ஜெபத்திற்கு பதிலாக மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்களையும் கழக தோழர்களையும் நீர் அனுப்பி எங்களை ஆறுதல் படுத்தினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய வேதனைகள் நீங்குகிறது, எங்களுடைய துக்கங்கள் மாறுகிறது, எங்களுடைய எல்லா பாரங்களும் மாறுகிறது. இந்த இடத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு போதகர்களுக்கு பின்பாக இருக்கிற ஆண்டவரே 100 முதல் ஆயிரக்கணக்கான மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸாய் வந்திருக்கிற நாங்கள் இந்த பட்டணம் முழுவதும் போய் இந்த செய்தியை நாங்கள் சொல்லுவோம், இந்த நற்செய்தியை சொல்லுவோம், இந்த நம்பிக்கையை அவர்களுக்கு நாங்கள் கொடுப்போம். ஆகவே வருகிற நாட்களில் அதற்குரிய நன்மையை, பலனை ஆண்டவரே கழகம் முழுவதும் பெற்றுக்கொள்ள போகிறதற்காய் நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இவர்களை கர்த்தர் ஆசீர்வதியும், உம்முடைய தெய்வீக பாதுகாப்பை தாரும். கிறிஸ்துவின் அன்பு அவருடைய இருதயங்களை நிறைக்கட்டும். மனிதன் உலகம் முழுவதும் ஆதாயம் செய்தால் தன்னுடைய ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் இல்லை. ஆகவே எங்களுடைய வாழ்விலே சமாதானத்தை, நிம்மதியை, ஆறுதலை, தெய்வீக பாதுகாப்பை, குற்ற உணர்வில்லாத ஒரு நிலையை எங்களுக்கு கொடுக்கிற இயேசுவின் ரத்தம் அவர்களுடைய வாழ்க்கையிலே செயல்பட்டு இரட்சகராகிய இயேசு அவர்களோடு கூட இருந்து ஆண்டவரே நீ நடத்தி சகல ஜெயத்தையும் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். இவர்களுடைய உள்ளான ஆன்மா வாழ்வது போல எல்லாவற்றிலும் இவர்கள் வாழ்ந்து ஜெயம் பெறும்படி வேத வசனத்தின்படி ஆசீர்வதிக்கிறோம். எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இன்னும் ஸ்திரப்படுத்துவீராக. ஆண்டவரே, தமிழகம் முழுவதும் கர்த்தாவே உம்மை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நல்லதொரு தலைவனை நீர் கொடுத்து கர்த்தாவே எங்கள் சார்பாய் தேசம் எழும்பும் எந்த ஆயுதம் வாய்க்காமல் போகும் என்று சொல்லுகிறது. கண்மணியை போல கர்த்தர் காத்துக் கொள்வாராக. கர்த்தருடைய ஆறுதலும் சமாதானமும் இவர்கள் மேல் இருக்கட்டும். ஆரோனுக்கு சொல்லி நீ சொன்ன வார்த்தையை ஊழியர்கள் இவர்கள் மீது நாங்கள் பேசுகிறோம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி அவர் உங்களுக்கு கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி அவர் உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவாராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Pastor, praise the Lord.
நல்ல கைகளை தட்டி அமைச்சர் திரும்ப மக்களை வாழ்த்துவோம், ஆசீர்வதிப்போம், அமர்ந்திருப்போம்.